வணக்கம். இந்த ஒரு விஷயத்தை நம்ம மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். எல்லாமே நன்மையாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. என்ன என்று பார்த்தீங்க அப்படின்னா, ஒவ்வொரு மனிதனும் என்னையும் சேர்த்து நம்ம ஒவ்வொருவருமே என்ன பண்ணுவோம்னா, ஒரு நல்லது நடக்கணும், நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கணும் என்று சொன்னால் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றிக்கிட்டு வருவோம். என்ன பண்ணுவோம்? நம்மகிட்ட இருக்கிறத நம்மளுடைய நடைமுறைகளை நம்ம முதல்ல மாற்றிக்குவோம். அடுத்து ஆடைகளை மாற்றிப்போம். வீடு எல்லாம் என்ன பண்ணுவோம்? சுத்தம் பண்ணுவோம். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். எல்லாவற்றையும் மாற்றி பார்ப்போம். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா மாற்றி பார்க்கும்போது என்ன மாற்றம் கிடைக்குது என்று சொல்லி நம்ம பார்ப்போம். இது ஒவ்வொரு மனிதர்களும் செய்யக்கூடிய விஷயங்கள். சாதாரணமான எல்லா மனிதர்களுமே செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இந்த பொருளை மாற்றி வைத்தால் மாற்றம் நடக்கும் என்று எண்ணுகிற நாம, இந்த பொருளை இந்த திசையில வைத்தால் நமக்கு மாற்றம் கிடைக்கும் என்று நம்புகிற நாம, இந்த வேலையை இப்படி செஞ்சா இப்படி ஒரு மாற்றம் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நினைக்கிற நாம, ஆனா மாற்ற வேண்டிய விஷயங்களை நாம எப்பவுமே மாற்றிக்கொள்வதே இல்லை. எல்லாவற்றிலும் இதை மாற்ற வேண்டும் என்று நாம் இருப்போம். ஆனால் மாற்ற வேண்டிய விஷயத்தை நம்ம மாற்றவே மாட்டோம். உதாரணத்துக்கு இப்போ புதிய ஆண்டு வருது, புத்தாண்டு வந்தது என்று சொன்னால் அந்த புத்தாண்டிலே எல்லாவற்றையும் சுத்தம் செய்து வீட்டிலிருந்து, பொருளிலிருந்து, பாத்திரங்களிலிருந்து, துணிமணியிலிருந்து எல்லாவற்றையும் நாம் சுத்தம் செய்து நாம் என்ன செய்வோம்? சுத்தப்படுத்தி வைப்போம். அப்போ நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் என்று சொல்லி நம்ம அதை சுத்தப்படுத்தி நம்ம வைப்போம். ஆனால் ஒன்று நண்பர்களே, நம்மகிட்ட இருக்கிற பழைய ஆடைகளை தூக்கி எறிந்து விட்டு புதிய ஆடை அணிவதனால நமக்கு கிடைப்பதில்லை மாற்றம். பழைய பொருட்கள் எல்லாம் எடுத்து வெளியே போட்டுவிட்டு புதிய பொருட்களை கொண்டு வந்து சேர்ப்பதில் கிடைப்பதில்லை மாற்றம். வீடு வாசல் எல்லாவற்றையும் சுத்தம் செய்வதில் கிடைப்பது இல்லை மாற்றம். ஒன்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நமது மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம்முடைய மனதை நாம் மாற்றிக்கொண்டால் மட்டுமே நமக்கு மாற்றம் உண்டாகுமே தவிர வேறு எதை மாற்றினாலும் நமக்கு மாற்றம் உண்டாகாது. நண்பர்களே, ஒவ்வொருவரும் இதை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவருமே நம்முடைய மனதை மாற்றிக்கொண்டு பார்ப்போம். இது நாள் வரை நாம் எப்படி செயல்பட்டோமோ நமக்கு மாற்றம் கிடைக்கல, சரி இதுக்கு மேலே இப்படி நம்ம மனசை நம்ம மாற்றி பார்ப்போம், மாற்றம் கிடைக்குமா என்று சொல்லி மாற்றி பாருங்கள். நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் மாற்றம் உண்டாகும். நன்றி.